Mahanadi சீரியல்ல இனி வரப்போகிற எபிசோட்ல எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் காவேரி கிட்ட வந்து, என்ன காவேரி என்கிட்ட கொஞ்ச நேரம் கூட பேசவே மாட்டேன்ற, எப்போ பாரு என்கிட்ட கலகலன்னு பேசிட்டே இருப்ப, ஆனால் என்கிட்ட இப்போ மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேன்ற, நானே பேச வந்தாலும் கூட நீ அவாய்ட் பண்ணிட்டு போயிடுற, என்னாச்சு காவேரி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி இருந்துட்டு, இல்லைங்க நான் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தேன் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ விஜய் இருந்துட்டு, காவேரி நான் உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் காவேரி, உனக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது இல்லையா, நம்ம ஷாப்பிங் இது போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, ஏங்க நான் எதுக்காக உன் கூட ஷாப்பிங் பண்ண வரணும், நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, ப்ளீஸ் காவேரி எனக்காக ஒரே ஒரு 1 hour மட்டும் வாயே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.